நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்? நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை சேவல் சந்தையில் தான் இருக்கோம். நம்ம சேவல் சந்தை வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் கொங்கணாபுரத்தில் அமைஞ்சிருக்கு. சனிக்கிழமை சனிக்கிழமை வார சந்தைங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்துலேருந்து வியாபாரிகள் நிறையா வராங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேவல் வந்துக்கு நல்ல தரமான சேவலாக நிறையா வருது. இந்த சேவலோட வெயிட் பார்த்திங்கன்னா நாலு கிலோ சொன்னார் சேவல்காரங்க. சேவல்காரர்கிட்ட ரேட் என்னென்னு கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவல், பறவை நல்லா இருக்குது மாதிரி சொல்லியிருந்தார். விளையாட்டுக்கு பயன்படுத்துகிற சேவலுங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கடுத்தரை தான் போட்டு வச்சுருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த சேவலை பிடிச்சா நம்ம பேசி வா. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோ சொல்லியிருந்தார் சேவல்காரர். சேவல்காரர் சொன்ன ரேட் என்னன்னா ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரிலாம் நிறையா சேவல் நம்ம வருது. சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலாகவே வருது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம இது மாதிரிலாம் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவலை வந்து பார்த்திங்கன்னா கடுத்தரை தான் போட்டு வச்சுருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட பறவை பார்த்துட்டு கூட ரேட்டு என்னன்னு பேசிக்கலாங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலை பார்த்திங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சொன்னார் சேவல்காரங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் கிலோங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விளையாட்டுக்கு பயன்படுத்துகிற சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோ சொல்லியிருந்தார் சேவல்காரங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா சொல்லியிருந்தார். கூவத்தாடியில் இருக்குது. இது மாதிரி நிறைய நண்பர் கேட்டிருந்தாங்க, பொட்டைக்கு போகிறதுக்கு இது மாதிரி சேவல் வருதான்னு. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நமக்கு வந்த இந்த சேவலை பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்க மாதிரி சொன்னார் சேவல்காரங்க. சேவலோட விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏதோ கொஞ்சம் பிடிச்சா நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சேவலாம் நிறையா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வருது. வேணுங்கிற நண்பர்கள் இது மாதிரிலாம் பார்த்து. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை கிலோ சொல்லித்தருங்க சேவல்காரரு. சேவலோட விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் சொல்லித்தாரு சேவல். சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு எதுவும் போடல, கடுதார தான் போட்டு வச்சுருக்கிறது மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோங்க. சேவல்காரர் சொல்ல வெயிட்டு. விலை என்னென்னு கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூவா வருங்கிற மாதிரி சொன்னார் சேவல். இது மாதிரி சேவல் வேணுங்கிறனால நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. ரேட்டு என்னங்கிறத நம்ம பேசி வாங்கிக்கலாங்க. இந்த சேவலோட வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை கிலோங்க சேவல்காரர் சொன்னது. விலை என்னென்னு கேட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரரூவா சொல்லியிருந்தார் சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கு போகிறதுக்கு நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம பார்த்து வாங்கிக்கலாங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலரை கிலோங்க. சேவல்காரர் சொன்ன வெயிட்டு ரேட் என்னென்னா ஐயாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
இந்த சேவலோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சரை கிலோங்க. அஞ்சரை கிலோ சொல்லியிருக்காரு சேவல். விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. விலை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குறைச்சி கொடுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பறவை பார்த்துட்டு ரேட்டு பேசுங்கிற மாதிரி சொன்னாருங்க. இந்த சேவலோட வெயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோ வருகிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாரு. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க சேவலோட விலை. வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பார்த்தீங்கன்னா ரேட்டு பேசிக்கலாம். சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கை எல்லாமே நல்லா இருக்குது, காலில் எல்லாமே நல்லா. இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட உயிரடை வந்து பார்த்தீங்கன்னா நாலரை கிலோ வருகிற மாதிரி சொல்லியிருந்தாரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வந்து வேணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்து இது மாதிரி நிறையா சேவல் வருது, நம்ம பார்த்து எடுத்துக்கலாம்.
நொஸ்கடி அடிக்கிறீங்கன்றதானே சண்டையை பார்க்க முடியும். நீ ஒரு அடி அடிச்சு கழுத்து உடச்சு முடிய மாட்டேங்குதா?
இப்பெல்லாம் நான் வரதில்ல கோழி, அது கோழி அடிக்க. இந்த ஜம்பையே அவங்க அத்தையா நீ உள்ள உக்காந்து சப்பல கால் போட்டு உக்காந்து அந்த ஜம்பையில பெரிய வந்து வாய் நல்லா ஏறி என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஜம்ப நல்லா நாலு அடி மட்டும் மேலே கட்டி மேலே ஏறி உக்காந்து.
முள்ள முறுப்பு.
சரி சரி, என்ன சாமி கும்பிட்டியா?